ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது பயிற்சி கடக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். மே பதினெட்டாம் தேதி நடக்க போகுதுங்க. சம்பவங்கள் உறுதியாகும் அப்படின்றத வந்து இந்த தடவை நம்ம எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னு பார்க்கக்குள்ள, இது வரைக்கும் பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, எட்டுல சனி பகவான் வந்தார், எட்டுலேருந்து ஒன்பதுக்கு போக போறார். அது பெரிய விடுதலை தான். அதே இடத்துல என்னன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ராகு வர போறார். ஸோ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நிச்சயமாகவே குரு பார்வை உங்களுக்கு இருக்குது. இப்போ ராகு கேதுகள் வந்து ரெண்டு எட்டு கனெக்டிங் வராங்க. அப்போ எதுலலாம் அலர்ட்டாக இருக்கணும்? இந்த சனியில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிரச்சனைலாம் வந்துச்சு இல்லையா? அந்த அந்த பிரச்சனையில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் கொடுப்பார். அப்போ நெகட்டிவ்னு பார்க்கல, எட்டாம் இடம் நெகட்டிவ் தான். அப்போ குரு பாருங்க, அந்த பன்னெண்டாம் உங்கள் ராசியிலேருந்து பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு சீன் இருக்காது உங்களுக்கு, சரிங்களா? அப்போ ரொம்ப ஸ்லோவாக உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ இதில் நம்ம வேலை தொழில்களில் திடீர் அதிர்ஷ்டத்தை எட்டாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எட்டாம் இடத்துல என்ன அலாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்காதீங்க. இப்போ சனி பகவான் என்னெல்லாம் பிரச்சனை பண்ணாரு அந்த பிரச்சனை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்டது, உடல் நோய் சம்மந்தப்பட்டது, பணம் வாங்கி கந்து வட்டி வாங்கி வீட்டில் உட்காந்த அவமானத்துக்கு உண்டானது, மரணத்திற்கு நிகரான சம்பவங்கள் நடந்தது, இதெல்லாமே இந்த எட்டாம் இடம் சம்பவம் தான். எட்டாம் இடம்னால என்னங்க, உங்களுடைய கர்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் நிறைய பேர் பாருங்க எட்டாம் இடத்தை பண் கண்டு பயப்படுவாங்க. ஸோ அதனால எட்டாம் இடம் ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகு டிஸ்டர்ப் பண்ணுவார். அதை நம்ம கடந்து போகிறதுக்கு குருவின் பார்வை உபயோகமாக இருக்கும். அப்போ வேலை தொழில்களில் நம்ம அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்றது இருக்கும். இப்போ எல்லா பயிற்சியுமே வரும். இந்த வருஷம் நாலு பயிற்சி நடக்க போகுது, சரிங்களா? அப்போ சனி பயிற்சி ஒரு பக்கம் நல்லது பண்ணுவார், ராகு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்மாவை டிசைன் பண்ணுவாங்க. ஸோ இவங்ககிட்டலாம் இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, பக்குவப்படுத்துவாங்க. இப்போ என்ன, ஒரு பயிற்சி நல்ல யோகத்தை கொடுக்கும், இன்னொரு பயிற்சி என்ன பண்ணும், உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ என்னன்னா சமாளிக்கக்கூடிய திறமையை குரு போன்ற கிரகங்கள், சுப கிரகங்கள், சுக்கிரன், புதன், இந்த மாதிரி கிரகங்கள் பார்த்துட்டே இருக்கும். அப்போ கடகராசி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெளிந்த நீருடை போல் அப்படி மேலே வர்றதுக்கு உங்களுக்கு உதவி உதவிகரமாக இருக்கக்கூடும். ஸோ கண்டிப்பாக இந்த ராகு வந்து உங்களுக்கு வேலை தொழில்களில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாலுமே நீங்கள் பர்ஃபெக்ஷனாக இருக்கக்குள்ள பிரச்சனைகள் வராது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ என்ன வேலை என்ன தொழில் அப்படின்னு பார்க்கல, வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு குறு வியாபாரத்திலேருந்து பெரிய வியாபாரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல தொழிலில் வந்து கொடுப்பாருங்க. வேலைக்கு வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணவங்களுக்குலாம் வேலை வந்து மாற்றத்தை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வெயிட் பண்ணவங்களுக்கு நல்ல செய்தி வந்து வரக்கூடும். அதே மாதிரி வேலை தொழில்களில் வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, டீசென்ட், டிசிப்ளின், டிக்னிட்டி, இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ராகு வந்து மாட்டி விட பார்ப்பாரு. அப்போ என்ன பண்ணணும், நம்ம கரெக்டாக இருக்கணும். நம்ம ஆற்றுல போட்டாலும் அளந்து போட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலை தொழில்களை ஏமாற்றாமல் நேர்மையான முறையில் கரெக்டாக இருக்குள்ள ராகு வந்து நம்ம கடந்து போகலாம். அதே மாதிரி நிறைய பேர் இந்த வேலையில் வந்து காசு கொடுத்து ஏமாறுறது அதெல்லாம் வச்சுக்காதீங்க. காசு கொடுத்து ஏமாந்தீங்கன்னா கண்டிப்பாக வராது, அந்த வேலையும் கிடைக்காது. ஸோ அதில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஸோ காதல் கல்யாணம் அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் காதல் கல்யாணம் நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதலில் வந்து நிறைய பிரச்சனைகள் குருவின் பார்வை இருக்குள்ள அங்கே காப்பாற்றுவார். சரி, ரெண்டாம் இடம்ன்றது நம்ம கிட்டத்தட்ட கேது இருக்கார் இல்லையா, தனம் குடும்பம் வாக்கு. அப்போ குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறது கல்யாணம். அப்போ இந்த காதல் கல்யாணத்தில் தடைகள் நிறைய ரெடி ஆகிட்டே வரக்கூடும். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராகு டிஸ்டர்ப் பண்ணுவார், ரெண்டாம் இடத்தை கல்யாணத்துக்கு வந்து இவர் தயார்படுத்துவார். அப்போ உங்களுக்கு பேலன்ஸ்டாகவே இது இருக்கக்கூடும். அப்போ கேது சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் நம்ம பண்ண பண்ண ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆகும். அப்போ என்ன வழிபாடு? கேதுக்கு உண்டான விநாயகர் வழிபாடு. அப்போ ரெண்டாம் ஸ்தானத்தில் இருக்கா, அப்போ நாவடக்கம் நிச்சயமாக தேவைப்படும். அப்போ உங்களுடைய நாவி கமலத்தில் நாக்கில் வர வார்த்தையே வந்து பார்த்தீங்கன்னா கணபதி சம்மந்தப்பட்ட வழிபாடுகள், பிரேயர்ஸ் வந்து விநாயகர் தாங்க. கேதுனாலே விநாயகருங்க, ராகுனாலே காளி துர்கை. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரங்க அனுபவித்து வாழ்க்கையில் வெற்றியில வந்து கண்டிப்பாக நீங்கள் சமாளிக்க முடியும். ஸோ காதல் கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் அலர்ட்டாக இருக்கணும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக வெளிநாடு. இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்? எட்டாம் இடத்துல இருக்கக்குள்ள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரி தான், அது குருவின் டச்சில் வந்து வராங்க. அப்போ பல மொழி பேசக்கூடிய நண்பர்களுடைய உதவியால் போவீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கப்பூர் போகிறீங்க, மலேசியா போகிறீங்கன்னா மலாய், சைனீஸ் இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் பேசுகிறவங்க, துபாய் போகிறக்குள்ள ஹிந்தி, அரபு இந்த மாதிரி பேசுகிறவங்களோட தொடர்புகள்லாம் வரக்கூடும். அப்போ வெளிநாட்டு பயணம் கடகராசிக்காரங்களுக்கு கடன் வாங்கியாச்சும் வெளிநாட்டில் போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அப்போ அதே மாதிரி வெளிநாட்டில் திடீர் விஷயமும் இருக்கே. இப்போ எட்டாம் இடம் என்பது ரேஸு, குதிரை பந்தயம், லாட்ரி. இப்போ லாட்ரியில் வந்து நிறைய பேருக்கு பணம் வருதா, கடகராசி எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு யோகம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த லாட்ரி மூலிமா மிகச்சிறந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக வெளிநாட்டு வாய்ப்பு பிரைட்டாகவே இருக்கக்கூடும். அதே டைமில் ஐடி பீப்புள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகலாம், அது வந்து உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கும். அதே டைமில் வீடு வாகனம், வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருக்கும். வீடுலாம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா வாகனத்துக்கு செலவுகள் ஏற்படக்கூடும். அப்போ என்னன்னா இருக்கிற வாகனத்தை நம்ம வந்து ரிப்பேர் பண்ணி கரெக்டாக வச்சுக்கணும், அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். அதே டைமில் ஆக்சிடென்டல், வாகனத்தில் போகக்குள்ள ஆக்சிடென்ட் நடக்கும். இப்போ நீங்கள் வந்து கரெக்டாக அந்த தலைக்கவசம் ஹெல்மெட்லாம் போட்டுட்டு போகணும், அதில் கொஞ்சம் பார்க்கணும். சரி, இப்போ புதுசாக வாகனம் அமையுமா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகனம் அமையும், கடன் வாங்கி வாங்குவீங்க. எல்லாமே கடன் தான் வாங்குவோம். ஆனால் ஸோ ரொம்ப கடன் வாங்குற மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளாடு. வீடு வாகனம் இது ரெண்டுத்துலேயுமே வந்து தெளிவாக இருக்கணும். ஏன்னா பேப்பர் ஒர்க்கில் பிரச்சனை வரக்கூடும். அப்போ இதில் வந்து டாக்குமெண்ட்டு, வில்லங்கம், பிரச்சனை, பஞ்சாயத்து இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே இதுலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகலாம். குரு பார்வை இருக்குது, கவலைப்படாதீங்க. சொத்து உண்டு, ஆனால் அதில் வில்லங்கம் கொஞ்சம் இருக்கும், அதை நின்று ஃபேஸ் பண்ணுங்கள், சரியாகும்.
அதே டைமில் கல்வி கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கிறவங்க, இப்போ வந்து சென்னையில் நீங்கள் இருக்கீங்களா, மதுரையில் இருக்கீங்களா, வேற ஊருக்கு போய் படிக்கலாம். ஏன்னா எட்டாம் இடம் கனெக்டிங் உள்ள வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் இங்கெல்லாம் போய் படிக்கலாம். அதே டைமில் மருத்துவத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்களா, மருத்துவத்தில் ஆராய்ச்சி கல்வி அதெல்லாம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் வரக்கூடும். ஸோ கடகராசிக்கு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக எதிர்காலம் ஒளிமயமான எதிர்காலமாக கல்வியில் வந்து நிச்சயமாக இருக்கக்கூடும் குருவின் பார்வையால். இப்போ ரெண்டில் க கல்விக்கு சம்மந்தப்பட்டது உங்களுடைய அந்த டென்த்து டுவெல்த்துலாம் வந்து இந்த பேசிக் ரூல்ஸை வந்து சொல்லக்கூடியது. அப்போ ரெண்டாம் இடத்துல கேது வரக்குள்ள கண்டிப்பாக கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்லது நடக்கும் அப்படின்ற நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கல்வியில் வந்து நல்ல மாற்றங்களை வந்து கடகராசிக்காரங்க அனுபவிப்பீங்க. ஏன்னா போன தடவை ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இதுக்கப்புறம் நல்ல அதாவது அட்மிஷன் நியூ அட்மிஷன் போகிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடும். நல்ல நிறுவனம் சார்ந்த அந்த கல்லூரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பெரிய காலேஜ், அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவங்களோட ட்ரீமாக இருக்கும். இந்த காலேஜ் தான் நம்ம போய் படிக்கணும் அப்படின்னு ட்ரீம், அந்த ட்ரீம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கு ரெண்டாம் இடத்துல உள்ள கேது கேது தான் கொடுப்பார். ஸோ ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. அப்போ குடும்பத்தில் குதூகலமான அந்த குழந்தை வரம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனை தான் நம்ம சொல்லியிருந்தோம். எட்டில் போக்குள்ள சுற்றி இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. அப்போ கடனில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டபந்துக்கள் தொல்லை, ரெண்டு எட்டுன்றது வாசகி சர்பதோஷம். அப்போ எட்டில் போக்குள்ள நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கிட்ட அதிகமாக அவங்க கிட்ட தான் கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் வெளியில் வேறு யார்கிட்டாச்சும் வாங்கிக்கலாம், ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்ககிட்ட கடன் வாங்காதீங்க. சரி, கடனை அடைக்கலாமா சார் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடைக்கலாம். ஏன்னா தொழிலில் ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் கடன் அடைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டு தான் கடனை அடைக்க முடியும். க கடன் விஷயங்களில் வந்து அகலக்கால் வைக்காதீங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதே டைமில் இந்த கடகராசிக்காரங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு எப்படி இருக்கும் இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா உடல்நிலை வந்து கண்டிப்பாக உணவும் உடற்பயிற்சியும் வேணும். ஏன்னா எட்டாம் இடத்துல உங்களுக்கு ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது, ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ முப்பதுலேருந்து அறுபது வயசு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடும். அதில் மட்டும் கொஞ்சம் நம்ம அலர்ட்டாக இருக்கணும். ஆனால் குருவின் பார்வையால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு வரக்கூடும். ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்க போகிறீங்க. ராகுகேதுகள் சம்மந்தப்பட்ட திருநாகேஸ்வரம், காளகஸ்திரி, திருப்பாம்புரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. மற்றும் குலதெய்வத்தை வணங்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். முக்கியமாக விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ராகு கேது பயிற்சிகளில் முடிவுக்கு வந்து அவர் தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை வந்து சொல்வார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.